சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மாற்றுக் கட்சியினர் ஆளும் கட்சிக்கும் ஆளும் கட்சியில் இருந்து எதிர்க்கட்சிக்கும் இணைந்து வருவது சாதாரணமாக பார்க்கப்படுவதுதான். ஆனால் திமுக முன்னாள் அமைச்சர் SenthilBalaji கரூரில் பார்த்த வேலையால் திமுகவுக்கு delhi யில் இருந்து நெருக்கடி ஏற்பட தொடங்கியுள்ளது. அதாவது மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணைந்து கொண்டிருக்கும் நிலையில் SenthilBalaji தனது பவரை நிரூபிக்க கூட்டணியான congress கட்சியில் இருந்து திமுகவுக்கு கொண்டு வந்துள்ளதுதான் திமுக congress இடையே பனிப்போர் உருவாகியுள்ளது. karur நகர congress மகளிரணி தலைவராக இருந்தவர் கவிதா. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக karur மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான செந்தில் பாலாஜியை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். கூட்டணி கட்சியான congress நிர்வாகி திமுகவில் இணைத்தது விவாதமானது. congress தொண்டர்கள் பலரும் இது தொடர்பான அதிருப்தியை வெளிப்படுத்தினர். karur எம்பி jothimani இந்த விவகாரத்தில் செந்தில் பாலாஜியை காட்டமாக விமர்சித்துள்ளார். அவர் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. சில தினங்களாக congress கட்சி சார்பாக அர்ஜென்டினாவில் நடைபெற்ற அரசியல் மாநாட்டில் பங்கேற்க வேண்டியிருந்ததால் karur மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் SenthilBalaji பதிவு குறித்து உடனடியாக எதிர்வினையாற்ற முடியவில்லை. கூட்டணி தர்மம் என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். திமுகவின் மாவட்ட செயலாளர் ஒரு முன்னாள் அமைச்சர் congress கட்சியை இப்படி பொதுவெளியில் அவமதிப்பதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? கூட்டணியின் பெயரால் இது போன்ற அவமரியாதையை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படி நடப்பது இது முதல் முறையல்ல. கூட்டணி என்பது ஒரு கொள்கை அடிப்படையில் பரஸ்பர புரிதல், ஒத்துழைப்பு, நம்பிக்கை மற்றும் மரியாதையின் அடிப்படையில் உருவாக்கப்படுவது. எந்த சூழலிலும் இதில் எதனோடும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. karur நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இதற்கு எதிர்வினையாற்ற வேண்டிய congress கட்சியின் சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. இம்மாதிரியான அவமரியாதையை எளிதில் கடந்து போய்விட முடியாது. கூட்டணிக்குள் இதுபோன்ற கசப்பான சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது குறித்து தமிழ்நாடு congress கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் Mkstalin கவனத்திற்கு எடுத்துச் செல்வார் என்று நம்புகிறேன். தமிழ்நாடு மகளிர் congress இன் கடுமையான எதிர்வினையை அடுத்து SenthilBalaji அவர்களின் இப்பதிவு இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் பதிவிட்டுள்ளார். இதனால் delhi congress தலைமையில் இருந்து திமுகவுக்கு போன் கால் வந்ததும் தமிழகத்தில் congress கட்சியை சரியாக மாநில தலைவர் வழிநடத்தவில்லை என்றும் கூட்டணி கட்சியில் இப்படியா congress நடத்துவது என பல எச்சரிக்கையை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் திமுக கூட்டணியில் சிறிய சலசலப்பு ஏற்பட தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.